ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் கட்டாயம் பொங்கலுக்கு 3 நாளைக்கும் 3 சாரி கட்டி ஆகணும்னு ஒரு முடிவோடு இருக்க மக்களே. ஆமாம், வருஷம் வருஷம் நானும் பார்ப்பேன். சாரிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பொங்கல் அப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு ப்ளவுஸ் தைக்க முடியாது. நாம் துணி தைக்கிற வேலை இருக்கிறதால இப்போ வந்து அவங்களும் அவசரமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்கணுன்ற எண்ணம் தான் இருக்க முடிஞ்சு நமக்கு இதை தைச்சி ஆகணும்னு இருக்காது. சாரி புதுசாக கட்டுவேன், ஆனால் ப்ளவுஸ் புதுசாக போட முடியாது. அதனால் இந்த வருஷம் வீட்டில் இருந்த சேரீங்களை வச்சு முன்னாடி ப்ளவுஸ் தைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டேன். பார்க்கலாமா என்னென்ன சாரீ என்ன ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கேன்னு. நான் எல்லா வகையான ப்ளவுஸும் தைப்பேன். ஆரி ஒர்க் மட்டும் எனக்கு பண்ண தெரியாது. நான் முறைப்படி கிளாஸ்லாம் போய் கற்றுக்கல. என் வீட்டுக்காரர் டைலர், அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் 15 வருஷமாக துணி தைக்கிறேன். அளவு ப்ளவுஸ் இல்லாமலேயும் நான் தைப்பேன். பாருங்கள், இது ஒரு சாரீ. இந்த சாரீக்கு பஃப்பு கை வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பாருங்கள், நாட்டு வச்சு பஃப்பு கை வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் காட்டன் துணி தான் வச்சு தைப்பேன். ஆனால் இந்த புடவை நமக்கு யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த ப்ளவுஸும் வெளுத்து போகாது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் நிறைய இது மாதிரி வச்சுருக்கிறேன். ஆனால் நான் அந்த அளவுக்கு பாதுகாப்பேன் இதை. நெக்ஸ்ட்டு இது ஒரு சாரீ. இந்த மீஷோவில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணேன். எனக்கு ப்ளவுஸ் அவ்வளோதான் பிடிக்கல, நல்லா இல்லை. சாரீ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப லென்த்தாகவும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, திட்டமாக தான் இருக்குது. நான் மேக்ஸிமம் காட்டன் ப்ளவுஸ் தான் போடுவேன். சாரீ ப்ளவுஸ்லாம் அதிகமாக போட மாட்டேன். அதனால் காட்டனில் எடுத்துகிட்டு வந்து இதை கைக்கு மட்டும் இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கை கட் பண்ணி வச்சு தைச்சிக்க போகிறேன். கண்டிப்பாக நாளைக்குள்ளே தைச்சிருவேன். அடுத்தது இது ஒரு சாரீ. ரெண்டும் ஒரே கலர் இருக்குன்னு சொல்லாதீங்க. அது கொஞ்சம் அது வேறு ரோஸ் கலராக இருக்கும், இது ஒரு மாதிரி கனகாமர கலராக இருக்கும், நல்லா தான் இருக்கும். இது காட்டன் சாரீ, அது ஒரு மாதிரி நியூ மாடலாக இருந்தது, நல்லா தான் இருந்துச்சு. அது தெரில, சொல்ல தெரியல. பாருங்கள், இதுக்கு முக்கா கை வச்சு தைச்சிருக்கிறேன். இது மட்டும் தான் நான் இப்போ சாரியில் உள்ள ப்ளவுஸை தைச்சிருக்கேன். இது என் பாப்பா நல்லா இருக்குது தையின்னு சொன்னாங்க, அதனால் தைச்சேன். பாருங்கள், இந்த சாரீ நான் இந்த ப்ளவுஸ் தைச்சி ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே ஆகும். அப்படியே தான் இருக்குது பாருங்கள், துணி வெளுக்கல எதுவும் செய்யலை. நான் நிறைய டைம் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் காட்டனில் தைச்சி கைக்கு இந்த மாதிரி வச்சு தைச்சா புடவை துணியில் வீணாகிடும்னு நினைப்பாங்க. கட்டாயம் அந்த மாதிரிலாம் ஆகாது, சூப்பராக லைஃப் வரும். உடம்பும் நமக்கு வேர்க்காது. ஒரு வெளில போனோம்னா நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இன்னொரு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ராவே தைச்சி வச்சுருக்கேன். இது ஏன்னா எனக்கு பொங்கலுக்கு இன்னும் பசங்களுக்கு யாருக்குமே ட்ரெஸ் எடுக்கலை, எனக்கு எடுத்து கொடுப்பாங்களோ என்னமோன்னு ஒரு ஆசையில் தைச்சி வச்சுருக்கேன். போய் சேரீ எடுத்துகிட்டு வந்து ப்ளவுஸ் தைக்கிறத விட ப்ளவுஸை தைச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா இதுக்கு பார்த்து சேரீ எடுத்துகிட்டு வந்துடலாம்ல. இந்த ஐடியா நல்லா இருக்கா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ 2000 ரூபா நமக்கு சேரீ எடுக்க கொடுக்குறாங்கன்னா அந்த 2000 ரூபாய்க்கு ஒரு சேரீ போய் எடுத்துகிட்டு வரதுக்கூட 4 சேரீ எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா ஒரு 500 ரூபாக்குள்ளே பார்த்து 4 நாளைக்கு புது ட்ரெஸ் கட்டிக்கலாம். இந்த ஐடியாலாம் எனக்கு அப்போ தெரியல. இப்போல்லாம் நான் நிறையா காசு போட்டு சேரீ எடுக்கிறதே கிடையாது. 500 ரூபாய்க்கு உள்ளே தான் பார்த்து எடுப்பேன். ப்ளவுஸு நமக்கு எல்லாமே அதுக்குள்ளே பார்த்து முடிச்சுக்குவேன் நான். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பொங்கல் அதுமா சண்டை போட வேண்டாம். நிறைய நான் அந்த மாதிரி சண்டையெல்லாம் பார்த்து அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். அதனால் சண்டை இல்லாமல் இந்த 4 நாளும் குழந்தைங்களோட இந்த பொங்கலை அழகாக செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுறது ஒரு பொம்பளைங்க கையில் தான் இருக்குது. ஆம்பளைங்க கையில் இருக்குது, அதை அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. நம்ம நினச்சா தான் முடியும். நல்லா சொல்லியிருக்கேன்னு எனக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. அழகாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.